வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து பெரிய ஒரு மீன் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோ அளவில் வரும் அந்த மீன் வந்து அறக்குளா மீன்னு சொல்லுவோம்.
அறக்குளா மீன் என்று நாங்கள் சொல்லுவோம். பொதுவாக வந்து அங்கால வந்து வஞ்சிர மீன் என்று சொல்லுவோம் நம்ம என்ன?
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொள்ளுவினோம்.
ஆனால் சரியான விலை இந்த மீன், விலையும் கூட.
ஓ, இந்த மீன் விலை கூட.
மற்றது இது வந்து ஏற்றுமதி செய்கிற ஒரு மீன் உண்டு தானே.
உண்மையிலே தான். ஆனால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும் அந்த மீன். கூடுதலாக இஞ்சாலையெல்லாம் இந்த சின்ன மீன்கள்லாம் நாங்கள் வாங்கி சமைச்சிருக்கிறோம்.
சின்ன சின்ன இதெல்லாம் வரும்.
இதாக தான் இருக்கும். இன்றைக்கு வந்து பெரிய மீன் கிட்டத்தட்ட எண்ணில அரைவாசி இருக்குது அந்த மீன் நீளம் வந்து.
இன்றைக்கு தான் பெரிய மீன் பட்டிக்கிறோம். நீளம் நான் நினைச்சேன் மொத்தத்திலேயே ஆக்க மாட்டேன்.
ஓ, நீளத்தில் வந்து நில அரைவாசி இருக்குது. அந்த மீனை தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அது வந்து நாங்கள் தனியாகவே அவ்வளோ சமைக்கலை என்ன, நாங்கள் வந்து மூண்டாக பிரித்து எடுக்க போகிறோம்.
இன்றைக்கு அது 3 வீட்டுக்கு.
நாங்கள் எங்களை உரிய பங்க நாங்களே அதை வெட்டி எடுத்துக்கொள்வோம் என்ன.
ஓ, அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
ஓ, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மீன். எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. நல்ல பெரிய மீன் தான். ஆனால் உண்மையிலுமே பெரிய மீன் வாங்கினாலே இந்த வெட்டுறது தான் ஒன்று கரைச்சல். பாப்போம் வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ, இது வட்டி எடுக்கிறோம் பெரிய வேலை என்ன. இப்போ நீங்கள் இதை விட பெரிய மீன் பட்டிக்கிறீங்களா நீங்கள்?
இதை விட பெரிய மீன் வெட்டையில்
அப்போ இதுதான் உங்களோட முதல் பெரிய மீன்.
முதல் பெரிய மீனும்.
முதல் கத்தி வேண்டணும், அதுக்கு பிறகு தான் மீன் வேண்டணும்.
அதே இந்த வச்சு வெட்டுறதுக்கெல்லாம் அந்த நல்ல கட்டையிலன்னு சொல்லி சொன்னால் ஈஸியாக வெட்டலாம்.
இப்போ வந்து மாமியும் சுஜியும் சேர்ந்து தான் இதுக்கு இப்போ போஸ்ட்மார்ட்டம் நடக்குது.
வெட்டுப்பட அப்படி சொல்லாதீங்க, அந்த வெட்டி எடுக்கணுமே.
அதுதான்.
ரைட். ஆனால் பெரிய அளவில் அந்த முள் இல்லை இந்த மீனில்.
ஓ, சதப்பிடிப்பு கூட.
உண்மையிலுமே பாருங்க, இங்கே நல்ல தசை பிடிப்பு தான், முள்ளே இல்லை. இந்த சைட்ஸ் இதில் மட்டும் சைட் அந்த முள் மட்டும்தான். அது ஒரு மெல்லிய முள் தான், அது சொப்டான முள்ளாக இருக்குது. இந்த ரஃப்பான முள்ளும் இல்லை. ரைட். ஓ,
என்ன ஒரு குத்தி இருந்தால் ஒரு கொத்துல கொத்தலாம் என்ன.
கொத்தலாம் வழுக்குது நம்ம.
இந்த மீன் பட்டுறதுல எத்தனை பேர் வேலை நடக்குதுன்ட்டு.
ஏன்னா அந்த மீன் வந்து உண்மையிலுமே இந்த தசை வந்து அநியாயமாக போகக்கூடாது, கரையக்கூடாது. என்ன இந்த வெட்டேக்க வந்து நோப்படக்கூடாது.
உங்க மாமா அடி நடக்குது, மாமி கத்தியை பிடிக்க, சுஜி வாழை பிடிக்க.
ரைட், இங்கே ஃபினிஷ். எப்படி வெட்டியாச்சல் அந்த ஆக்களுக்கு வந்து நோகவும் இல்லை மீனுக்கு. நாங்கள் ஒரு படியாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கழுவி எடுப்போம். நாங்கள் ஒரு 2 தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இதை இப்படி நல்ல வடிவாக கழுவுனா சரி. பாருங்க எப்படி இருக்கு.
நல்ல கொழுப்பண்ணா.
நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் ஒரு குழம்பும் வச்சு கொஞ்சம் பொரிக்க போகிறோம். அதோட வந்து தலைப்பகுதியை வந்து சொதி வைப்போம். மற்றதை மற்றவங்களுக்கு பங்கிட்டு கொடுப்போம்.
ஓ,
இப்போ நாங்கள் கறி சமைக்க தொடங்க போகிறோம். பார்த்திங்கன்னா நாங்கள் மண் சட்டிக்கு வைக்கலாத என்னென்னு சொல்லி சொன்னால் மீன் வந்து பெரிய பெரிய துண்டுகள், எங்கள்கிட்ட வந்து பெரிய சட்டி இல்லை, அதனால் வந்து இந்த தாச்சி சட்டிக்காக வைக்க போகிறோம். இது வந்து பொரியலுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம். என்ன
ம்,
நாங்கள் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கூட்டி தான் வைக்க போகிறோம். முதல் வந்து உப்பு சேர்ப்போம். எந்த மீன் என்றாலும் நாங்கள் வெட்டின உடனே உப்பு புளி சேர்த்து வச்சு விட்டால், இப்போ நாங்கள் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் உப்பு புளி சேர்த்து வச்சு விட்டால் பழுதாகாது. அதோட பார்த்திங்கன்னா நல்ல திக்காக புளி கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்வோம். இந்த தசைப்பிடிப்பு கூடின மீன்ன்றபடியாக நாங்கள் புளி கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுருக்குறோம். இது இப்படியே எங்களுக்கு இருக்கட்டுக்கு. அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் பொரிக்கிற மீனுக்கு வந்து தூள் உப்பு சேர்ப்போம். அப்படியே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்ப்போம். நல்ல வடிவாக நாங்கள் கையாலேயே பிரட்டி எடுத்து வச்சு விடுவோம். நாங்கள் குழம்பு வச்சு இறக்கி போட்டு பொரிப்போம் மீனை. நாங்கள் இப்போ வந்து மீன் கறிக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி தேங்காய் பாலும் புளிஞ்சு எடுத்துட்டோம். கூட்டி வைக்கிற கறி என்னபடியாக இப்போ நாங்கள் முதல் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம், போடுவோம். அதோட பச்சை மிளகாய், கருவேப்பிலை நாங்கள் வந்து குழம்பு கொதிச்சு கொண்டிருக்க போடலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்ப்போம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து எல்லா தேங்காய் பாலையும் நாங்கள் ஒன்றாவே விடலாம். இந்த முதலாம் பால் ரெண்டாம் பால் எடுத்து வைக்கணுமென்ற அவசியம் இல்லை. இன்னொரு கொஞ்சம் பால் சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். இப்படியே இனி நாங்கள் மூடி அடுப்பு மூடி கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சங்களுக்கு வத்தி வேற உடங்கு குழம்பு. நாங்கள் மீன் குழம்பு கூட்டி வச்சுட்டோம். அடுப்பு மூட்டுவோம். என்ன கொதிச்சு வத்த இல்லை வேணும்,
அதுதானே நிறைய உறவு வேணும் என்ன.
ஓரளவுக்கு எரிச்சு விட்டாச்சு.
அடுப்பங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டது. நாங்கள் கூட்டி வச்சிருக்கிற மீன் குழம்பை கொதிக்க விடுவோம்.
இப்போ குழம்ப மாற்றி மற்ற அடுப்பில் வைக்க போகிறோம் மேடம்.
ஓ, என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ ரெண்டு அடுப்பு வச்சு விட்டால் நாங்கள் வேகமாக பொரிச்சிடலாம் இல்லை மீனை. ஏன்னா இப்போ மீனை பொரி பண்ணாங்க.
ஓ, இன்றைக்கு பசிக்குது.
மற்றது இந்த தாஜிக்கு வந்து இந்த அடுப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது.
ம்
அதண்டா கொஞ்சம் வடிவ அவியும், மீன் குழம்பு நல்லா கொதிக்கும். இப்போ நாங்கள் மீன் பொரிக்கிறதுக்காக குட்டி தாஜி வச்சிருக்கிறோம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். இது பெரிய தாஜி, இது உண்மையிலுமே சின்ன தாஜி பார்த்தீங்களா?
ம்
ஏன்னா ஆனால் கூடுதலாக நாங்கள் மீன் முட்டை பொரிக்கிறோன்னா இந்த தாஜியை பயன்படுத்தி கொள்வது. ரெண்டா இது கொஞ்சம் அளவாக எண்ணெய் விட்டு பொரிச்சு கொள்ளலாம். எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. நாங்கள் உப்பு மஞ்சளும் பிரட்டி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை போடுவோம் பொரியட்டுக்கு.
நல்லா கொதிக்குது வேணா.
காணுமே
ஓ,
பொரியட்டுக்கு நல்லா.
அதோட கஞ்சி வந்துருக்குதானே.
நீங்கள் பசிக்குதானே நீங்கள்?
உங்களுக்கு சரியாக அந்த சமைக்கிற நேரங்களில் கூடுதலாக கஞ்சி வந்துடும்.
அதோட இது வந்து புழுங்கலரிசி கஞ்சி, அதான் இந்த நிறமாக இருக்குது.
ஆ,
சிவப்பு பச்சை என்ன நல்ல சிவப்பாக இருக்குங்க கஞ்சி.
சிரட்டையில் குடிக்கணும் கஞ்சி குடிச்சா
குத்தரிசின்னு சொல்லுவோம். அப்போ இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கு பால் விட்டது, தேங்காய் பால் விட்டது நல்லா இருக்குல்ல.
முடிஞ்சுது.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டது, நாங்கள் பிரட்டி விடுவோம். பொரிஞ்சா வந்து இந்த ஈஸியாக எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எடுபடும். பொரியாட்டிக்கு வந்து ஒட்டி பிடிக்கும் அப்படியே தாஜியோட. இதெல்லாம் அளவளவான சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கு. ஏன்னா பொரியலுக்கு ஏற்ற மாதிரி பொரியெடுக்கும் மற்ற பக்கமும்.
ம்
அது எங்களுக்கு மீன் வந்து பொரிஞ்சிட்டு எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே நாங்கள் மற்ற மீனையும் போட்டு பொரிப்போம். என்ன
ஓ, எப்படி நெருப்பு பட்டு சட்டிக்குள்ளே பார்த்தீங்களா?
நல்லா கொதிச்சிட்டுது என்ன.
இந்த எண்ணெய் சூடோட இருக்கக்குள்ளே ஒரு காலமும் பொரிக்கக்குள்ளே அவதானமாக பொரிக்கணும்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போமே. என்ன
சுடுவதோ?
சாதுவாக சுடுவுதான் வத்தி கொண்டு வருகுதேண்ணே.
ம்.
அந்த சைட்டால் மீனெல்லாம் அப்படியே மீன் மட்டத்தோட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மத்தினா காணும் எங்களுக்கு இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு வேறு மீன் துண்டு என்ன
உடையாதானே இது?
அப்படியே இங்கே போட்ட துண்டு எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு.
பெரிய துண்டு இல்லைன்னா கரையாது, முடியாது.
ஆனால் இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னா, இதுக்கு வந்து நச்சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், அதோட வந்து உள்ளி ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து கொள்ளுவோம். இது நல்ல வாசமாக இருக்கும் குழம்பு. அதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்வோம். அப்படியே மெதுவாக நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். எனக்கு ஆற்ற ஒன்று மண்டை இல்லை எங்களுக்கு. இப்படி சத்தத்தோட கொதிக்குது ஏன்னா அந்த உள்ளி மிளகு போட்டு அப்புறம் நல்ல வாசமாக இருக்குது.
ம். வாசம் வருதோ?
நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் பத்தட்டுக்கும் எங்களுக்கு குழம்பு ஏன்னா.
ஓ.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். சுடு ஏன்னா
எப்படி இருக்குது
எப்படி கொதிச்சு வத்திட்டுன்னு பார்த்தீங்களோ ஏன்னா இஞ்சி அப்படியே
துண்டுகளெல்லாம் அப்படியே இருக்குதானே?
மீன் துண்டெல்லாம் அப்படியே இருக்குது. அதை விட அந்த அப்படியே குழம்பெல்லாம் அப்படியே பிட்டாண்டு போயிருக்குது மீனில் வேறு எப்படி இருக்கு. நாங்கள் இறக்கிட்டு சாப்பிடுவோம் என்ன எப்படி இருக்கு நெஞ்சு.
ஓ. ஒவ்வொரு துண்டுகளும் நல்ல பெருசாக இருக்குன்னு.
இறக்குவோம் என்ன இனி.
ஓ.
பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியால் எடுக்கிறதுக்கு தான் சுகம். குழம்பு வந்து அகப்பையால் விடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க துண்டு. அதோட நாங்கள் கொஞ்சமாக குழம்பு சேர்ப்போம் என்ன.
ஓ. வெள்ளை சோத்துக்கு வடிவாக தான் இருக்கணும்.
புழுங்கல் சோறும் சமைச்ச நாங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் தலை சொதி.
இன்றைக்கு இந்த அறக்குழா மீனில் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்தாச்சு.
ஓ, அதோட மீன் பொரியல்.
மீன் பொரியல், சொதி.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ. எப்படி இருக்கு? இப்போ சமைச்செல்லாம் முடிஞ்சு தானே, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ, சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலுமே இந்த அந்த துண்டை பாருங்களேன், மீன் துண்டை அப்படி இருங்களேன். இந்த மீன் குழம்பு அப்படியே மேலால் அப்படியே படந்து போய் நிற்கிது என்ன.
அவ்வளவு பெருசு. ம். அந்த
அப்பாவுக்கு வந்து புழுங்கல் அரிசி சோறு.
அது நல்ல தூக்கம் இருக்கு.
அதுதான்
சாப்பாடுன்னா சாப்பாடு தான்.
உண்மையாகவே மற்ற சனிக்கிழமையில மச்சம் சாப்பிட்றதுல அறக்குளா மீனுடையபடியாக தான் சாப்பிட்றோம்.
அதெல்லாம் சும்மா.
நாங்கள் அரைக்குழா மீன் சாப்பிட்டு கனகாலம் என்ன
உண்மையில தான் சின்ன மீன் வாங்கின ஞாபகம் தான் இருக்கு எனக்கு.
இது பெருசு
ம்.
விட்டது. இது விலையும் கூட இல்லை.
இங்கே ஒரு பீஸ்
நாங்கள் விலை குறைஞ்ச மீனை பார்த்துல பண்ணி கொண்டு வந்துடுவோம்.
இது வந்து இங்கே ஒரு பீஸ் எப்படி இருக்குது, கல் போல தான் இருக்கு.
ம். இது ஒரு பீஸ் தான் ஒரு ஆளுக்கா?
ஓ, அது ஒரு பீஸ் உண்மையிலுமே கூடன்னு தான் சொல்ல வேணும்.
ம்.
ஏன்னா
இல்லை புளியை விட்டுருக்க அப்படி தான் இருக்கு.
புளியை சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். தசாப்படி இப்போ கூண்ட மீன் இல்லோ, உங்களுக்கு காய்ச்சல் வாங்கிக்கும் அந்த புளிக்கே சேர்ந்துருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மீனில் உண்மையிலுமே கழிவு குறைவு.
ஓ,
அதோட வந்து அந்த தசை வந்து பாருங்க முள்ளும் குறைவு.
மீனை பார்க்க நல்லா பெருசாக இருந்து ஆனால் கழிவு குறை வேணாம்.
ஓ,
அதோட இங்கே எனக்கு சொதி மீனும் எல்லாம் இருக்குது.
உங்களுக்கு பெரிய சொதி மீன் தலையை நாங்கள் சொதி வச்சுனாங்களே என்ன.
ஒவ்வொரு துண்டுகளும் அப்படித்தான்.
இங்கே எப்படி இந்த ஒரு பக்கம் பக்கமாக எடுக்கலாம் இந்த துண்டுகளை பாருங்க அப்படி இருக்குன்னு.
ம்.
கடையில் இப்படி ஒரு துண்டு போட்ட மாட்டாங்க, இதில் பாதி தான் பட்டுவான்.
அப்படி தானே என்ன?
கடையில் எங்கே இந்த மீன் பெற போகுது?
உண்மையிலுமே நல்ல ஒரு
வந்தாலும் சரியான விலையாக இருக்கு.
அவ்வளோ நல்ல பீஸ் துண்டாக தான் இருக்கு.
ம். மற்ற அந்த சின்னாக்கள் எல்லாம் சாப்பிடலாம், முள் இல்லை தானே, முள் குறைவு இல்லையாண்டு இல்லாமல் குறைவு.
அதான் எப்படி இருக்குன்னு அந்த உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டது நல்ல ஒரு வாசமாக இருக்கு.
ம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அறக்குளா மீன் கறியும் பொரியலும் மீன் சொதியும் நல்ல ஒரு சாப்பாடு தான்.
பொரியல். ம்.
நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்க. வேணா இதுபடியே நான் தான் போய் சந்தையில் வேண்டி கொண்டு வந்தேன்.
ஓ. ம்.
நான் கிளிநொச்சி சந்தையில் போய் வேண்டி கொண்டு வந்தேன் நான்.
ஆனால் பொரியலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கு.
ஓ
மீன் கடைக்காரருக்கு நான் தான் தண்ணி அள்ளி ஊற்றினேன்.
ஆனால் நாங்கள் இணைச்ச மாதிரிக்கு கஷ்டப்படலை வெட்டுறதுக்கு.
ஓ, சோமா வேண்டிட்டீங்கண்ணா.
அம்மா சொன்ன மாதிரி சுகமாக வெட்டி வச்சு.
மற்ற மீன்கள்னா கஷ்டப்படணும்.
ஓ, இந்த வட்டம் வட்டமாக நல்ல வடிவாக வெட்டி ஆச்சு நாங்கள்.
ம். அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கொள்வோமோ?